இரட்சகராகிய கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் ஆறு நான்காம் வசனம். திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை இரட்சியும். துதிப்பதற்கு தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராகியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். இந்த உலகத்தில் விலையேற பெற்றதும் விலை கொடுத்து வாங்க முடியாததுமாகிய ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நம்முடைய வாஞ்சையும் முதன்மையான நோக்கமுமாய் இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா ஜெபங்களை காட்டிலும் ரட்சிப்புக்காக நாம் செய்கிற ஜெபம் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஏனென்றால் ஆத்ம மீட்பு இல்லாமல் நம்முடைய ஆத்துமாவை நாம் நஷ்டப்படுத்தி கொண்டால் நம்முடைய நித்தியத்திலே நாம் அழிவை சந்திக்க வேண்டியதாய் இருக்கும். நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் கர்த்தர் ரட்சித்து ஆத்துமாவை சேதத்திலிருந்து காத்து நித்திய அழிவிலிருந்து மீட்க வேண்டும் என்று அதற்காக ஊக்கத்தோடும் கண்ணீரோடும் இந்த நாளில் ஜெபிக்கலாம். நம்முடைய ஆத்துமாவை சேதப்படுத்த வேண்டும் என்று பிசாசானவன் கொண்டு வருகிற எல்லா தீமையிலிருந்து கர்த்தர் நம்மை விலக்கி காக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டு கொண்டு நம்மை தம்முடைய சொந்த ஜனமாக சேர்த்து கொண்ட கர்த்தராகிய தேவனை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதித்து உயர்த்தலாம்.